வணக்கம் நண்பர்களே, The Short Truth சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம தமிழ் வரலாற்றில் பெரும்பாலோருக்கும் தெரியாத, ஆனால் கேட்டவுடனே ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் சில அதிசய உண்மைகளை பார்க்க போறோம். தமிழர்கள் யார்? எவ்வளவு பழமையானது நம்ம நாகரிகம்? ஏன் உலகமே தமிழை பற்றி பேசுகிறது? வாங்க ஆரம்பிக்கலாம். உலகின் பழமையான மொழிகளில் முன்பணி. தமிழ் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மொழி என்றே அறியப்படுகிறது. ஆனால் தொல்லியல் ஆதாரங்கள் காட்டுவது ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு உண்டு. பழைய மெசபடோமியா, எகிப்து, இலங்கையின் பல இடங்களில் தமிழ் எழுத்துக்களை போன்ற சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் தமிழ் உலகின் மிக பழமையான, இன்னும் பேசப்படும் லிவிங் லாங்குவேஜ். சங்க காலம் உலகில் முதன்மையான இலக்கிய காலம். சங்க இலக்கியம் என்பது கதைகள் அல்ல, தமிழர்களின் வாழ்க்கை, உணவு, காதல், போர், அரசியல், இயற்கை எல்லாமே பதிவாகியுள்ள ஒரு தொலைநோக்கு கண்ணாடி மாதிரி. இது உலகில் கண்ட முதல் உயர்ந்த இலக்கிய சமூகங்களில் ஒன்று. சங்க கவிஞர்கள் நம்மிடம் இருந்த அரசியல் அறிவையும் சமூக நீதிமுறையையும் உலகுக்கு காட்டியவர்கள். வீரத்தமிழன் உலகில் முதல் கமிகாசி போர்க்கலையா? சங்ககால வீரர்கள் மரணத்தண்டுடி என்ற ஒரு நடைமுறையை பின்பற்றினார்கள். நாட்டுக்காக இறக்க தயார் வீரர்கள் எதிரியின் படையில் புகுந்து தங்கள் உயிரை பலி கொடுத்து வெற்றி பெற்றார்கள். இந்த உண்மை பல சரித்திர ஆய்வாளர்களை கூட அதிர வைத்துள்ளது. பரம்பரை கடல் பேரரசு, தமிழ் நாவிகேஷன். பழைய தமிழர்கள் உலகம் முழுவதும் கடல் வியாபாரம் செய்தனர். ரோமிலிருந்து தங்க நாணயங்கள் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சீனா, இந்தோனேஷியா, மலேசியா, அரேபியா எங்கும் தமிழர்களின் தடம். யாவும் யாவரும் என்ற மனப்பான்மை அதே காலத்திலேயே. பொற்காசு ரகசியம் அதிகம் ரோமானியரிடமிருந்து. ரோமானியர்கள் தங்க நாணயங்கள் கொண்டு தமிழ்நாட்டிலிருந்து மசாலா, முத்து, பட்டு வாங்கினர். அந்த அளவுக்கு வணிக மையமாக இருந்தது பூம்புகார் மற்றும் முசிறி. இத்தனை தங்கம் வந்ததால் ரோம் நாட்டு நாணய உற்பத்தி குறைந்துவிட்டது என்ற வரலாற்று சுவையான தகவலும் உண்டு. உலகின் முதல் டெமோக்ரசிஸ் தமிழ் ஊராட்சி. இன்று நாம் பேசும் கிராம சபை, மக்களாட்சி போன்றவை சங்க காலத்தில் சபை, சங்கம், நாடு, கூட்டம் போன்ற பெயர்களில் இருந்தன. எந்த ஊரிலும் தலைவர்களை மக்கள்தான் தேர்ந்தெடுத்தார்கள். இது அதிசயமல்லவா? உலகின் பழமையான ஸ்டாச்சு பில்டிங் கல்ச்சர் தமிழ்நாட்டு நடுகல். தீவிர வியப்பூட்டும் உண்மை, தமிழர்கள் மூவாயிரம் முதல் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மரணமான வீரர்களுக்காக நடுகல், அதாவது கல்லறை தூணை அமைத்தனர். இது உலகின் மிகவும் பழமையான இன்னும் ஸ்டோன் மெமோரியல் காலச்சுவடுகளில் ஒன்று. இதிலிருந்து பிறகுதான் உலகின் பல கலாச்சாரங்கள் இந்த யோசனையை பயன்படுத்தின. உலகின் முதல் அகராதி தமிழ் தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்பது தமிழ் இலக்கண புத்தகம் மட்டுமல்ல, அது மொழியியல், சமூக அமைப்பு, கவிதை, இனக்குழு, நாகரிகம் போன்றவற்றை விளக்கும் ஒரு அறிவியல் நூல். இது உலகின் முதல் கட்டமைக்கப்பட்ட லிங்குவிஸ்டிக் டெக்ஸ்ட் என்று பலர் அறியாமல் இருக்கிறார்கள். கூடை போன்ற ட்ரோன், வானூர்தி அறிவு. சில சங்க இலக்கியங்களில் வானத்தில் பறக்கும் போர்க்கருவிகள், கண்காணிப்பு கருவிகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன.
இவை உண்மையா கற்பனையா எனும் விவாதம் இருந்தாலும், அந்த காலத்திலேயே தமிழர்கள் ஆகாயத்தை பற்றிய அறிவு வைத்திருந்தது உறுதி. கீழடி இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான உர்பன தமிழ் சிவிலைசேஷன். கீழடி அகழாய்வில் கிடைத்த கண்டுபிடிப்புகள் தமிழர்கள் மிக உயர்ந்த நகர நாகரிகம் உடையவர்கள் என்பதற்கு பெரிய சான்று. தொழில்நுட்பம், கல்வி, நகர திட்டமிடல், சுத்தம் எல்லாமே அந்த காலத்திலேயே இருந்தன. நண்பர்களே, நம்ம தமிழ் வரலாறு வெறும் எழுத்துக்களோ அரசர்களோ அல்ல. ஒவ்வொரு காலத்திலும் உலகத்தை முன்ன நடத்தி வந்த ஒரு நாகரீகம். இப்படியான இன்னும் பல சுவாரஸ்யமான உண்மைகள் தெரிந்து கொள்ள The Short Truth சேனலை லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.